Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து மேட்சிங் மேட்சிங் கோலம். மேட்சிங் மேட்சிங்கா அப்படின்னா பாருங்கள், பார்டர் கோலமும் சென்டர் கோலமும் எப்படி நாம் வந்து ஒரே மாதிரி போட்டிருக்கோம். இது வந்து நியூ இயர்க்கு, மார்கழி மாதம், பொங்கலுக்கு எல்லாருக்கும் நான் எல்லாத்துக்குமே நம்ம போடலாம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அப்புறம் வந்துட்டு நிலவாசற்படியில் போடலாம். பிறகு வந்துட்டு மெ வெளியில் சென்டர்லேயும் நம்ம வந்துட்டு வாசற்படியில், கார் ஷெட்டுக்கு வெளியில் எல்லா இடத்துலையும் போடலாம். இதுக்கு தேவையான டாட்ஸ் வந்து twelve dots two lines, four dots four lines. இதுக்கு பாருங்கள், நம்ம சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிள். நான் வந்து கிளிட்டரிங்கில் நான் போட்டுட்டேன். நீங்கள் வந்துட்டு இந்த ஜிக்னா வந்து சின்ன சின்ன பேக்கில் வருதுங்க. அதை வந்து கோலம் போட்டு அது மேலே இப்படி போட்டுட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம நிலவாசற்படியை வெளியில் வாசலில் பார்த்தாவே எல்லோரும் பார்த்துட்டு அப்படியே திரும்பி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நின்றுட்டு தான் போவாங்க பாருங்கள். அப்புறம் இந்த மாதிரி போட்டுக்கிறோம். தென் இங்கேயும் இதே மாதிரி போட்டுட்டு சிம்பிள் தான். இதுக்கு வந்து ஒரு ஜாயின் பண்ணிடுறோம். திரும்ப இங்கே வந்து த்ரீ லைன்ஸ் போட்டுட்டு டாட்ஸ் போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு கோலம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? பாருங்கள், இதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட், இதுக்கும் டுவெல் டாட்ஸ் டூ லைன்ஸு. இதுக்கு வந்து பாருங்கள், இது சிம்பிள் நெல்லி கோலம் தான். இது நியூ இயருக்கு போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி போட்டுக்கிறோம். போட்டுட்டு இங்கே வந்து சின்னதாக இப்படி வந்து ஒரு இது கொடுத்துக்கிறோம். ஓகே, அப்புறம் இங்கேயும் வந்துட்டு இப்படி வந்து கொடுத்துட்டு தென் இங்கே த்ரீ டாட்ஸ் லைன்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே four four dots four lines அதே மாதிரி இங்கே கொடுத்துட்டோம். பார்த்தீங்களா? இதுக்கு வந்து அழகாக இப்படி ரொம்ப சிம்பிள் தான். நம்ம போடுறதும் கலர் காம்பினேஷன் தான் இதுக்கு. செகண்ட் பார்த்துட்டோம் இல்லைங்களா? தேர்டு பாருங்கள், அழகாக இதுக்கு வந்துட்டு பாருங்கள் போடுறோமா? இது சிம்பிளான நெல்லிக்கோலம். நம்ம எல்லாருமே நார்மலாக போடுறது தான். சின்ன குழந்தைங்க கூட இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு புக்கில் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே பாருங்கள். Then we have to இங்கே வந்து five dots five lines. First we have to draw like this, then இப்படி V shape, then U, then இங்கே ஒரு we shape, இப்படி இங்கே இங்கே இப்படி, அதே மாதிரி இங்கே இப்படி போட்டுறோம், இப்படி போட்டுறோம். தென் சிம்பிளான கோலம். தென் இங்கே வந்து இங்கே டூ டூ டாட்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம எயிட் எயிட் மாதிரி போட்டுறோம். இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ந- நட்சத்திரம் எது வேணாலும் போட்டுக்கலாம். திரும்ப இந்த நாலு பக்கமும் நம்ம வந்து இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு டாட்ஸ் போட்டிருக்கோம். இதெல்லாம் ஒரு டெக்கரேஷனுக்காக தான். தேர்ட் பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஒன் பாருங்கள், two, three. Swaran Arya Art. Happy New Year twenty twenty five.